Hello guys, welcome back to our channel. இவ ஹரி வீட்டுக்குன்னு சொல்றா, இவங்க வந்து ரவி தாத்தா வீட்டுக்குன்னு சொல்றாங்க. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே வீடு தான். That is my அம்மா வீட்டுக்கு தான் நாங்க வந்து போக போறோம்.
ஓஹோ.
ஸோ போயிட்டு ஒரு 2 டேஸ் கிட்டத்தட்ட ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
கலக்குப்பா கலக்கு.
ஸோ நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னென்னலாம் பண்ண போறோம்னா, ஸ்விம்மிங் பூல், அப்புறம் மூவி, அப்புறம் ரவி தாத்தா கூட எல்லாம் நம்ம வந்து வெளியே போய் என்ஜாய் பண்ண போறோம்.
சூப்பர்.
ஸோ இதுதான் மேக்ஸிமம் நாங்கள் வந்து எப்போ வந்து ஊருக்கு போனாலும் பண்றது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க யாரும் என்னோட அம்மா வீடு வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இது வரைக்கும் நான் காமிச்சது கிடையாது எந்த வீடியோலையும். வீட்டுக்குள்ள ஷார்ட்ஸ் எடுக்கும்போது மேபி நீங்க பார்த்துருப்பீங்க. பட் வெளியில இருந்தோ இல்ல அங்க வந்து குட்டி குட்டி மெமரிஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நான் இது வரைக்கும் ஷேர் பண்ணது கிடையாது. மேபி இந்த வீடியோல என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நான் வந்து சொல்றேன். இன்னொரு வீடியோல நான் பெஸ்ட்டா நானும் அம்மாவும் ஃபுல்லா வந்து எங்களோட லவ் ஸ்டோரி அண்ட் நாங்கள் எங்க எல்லாம் உட்காந்து நாங்கள் பேசுவோம், இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நான் இன்னொரு தடவை டெடிகேட்டடா வந்து வீடியோ நாங்கள் பண்றோம்.
சரி சரி சரி.
டைம் பாத்தீங்கன்னா சரியா 5:45 ஆயிடுச்சு. ஊருக்கு கிளம்பணும். கிளம்ப சொன்னா அங்க என்ன பண்றாங்க பாருங்களேன். புஷ்பா புஷ்பா ராஜா.
அந்த புஷ்பா வைப்ல இருந்து வெளில வரல. ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா பேக் பண்ணிட்டேங்க. அப்புறம் என்னங்க, எந்த பாப்பாது சஞ்சு 3 பேரும் இதுல நான் வச்சுட்டேன்.
ஸோ நம்ம ஊருக்கு போறதே பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாள் தான், திரும்ப வந்துருவோம்.
இதுல ஒன்னும் குறைச்சல.
ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கும் ஒரு பெரிய ட்ராலி வேற. ஸோ என்ன சொல்றதுன்னே தெரியல எனக்கு.
அதுதாங்க கன்வீனியன்ட்டா இருக்கு. இதுதான் நம்ம கீழே புடிச்சு அப்படியே நம்ம இழுத்துட்டே போலாம்.
புஷ்பராஜ், புஷ்பராஜ், நீங்க பாருங்க, நீங்க ரொம்ப நல்லா தான் பண்றீங்க, ஆனா போதும்.
பாடு.
அவனை சிரிக்க வேணாம் சொல்றா, அசிங்கமா இருக்கு.
ஓகே சங்கீதா, முடிச்சிட்டியா? பேக் பண்ணி கிளம்பலாமா? டைம் ஆயிடுச்சு பாரு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நிமிஷம். சோப்பு, பிரஷ் இதை மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அட மலக்குறங்க.
ஆக மொத்தம் கிளம்ப போட்டு கிடையாதுங்க, கிளம்பவே மாட்டாங்க அவங்கெல்லாம்.
A few minutes later.
So அவ்வளோதான் கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அதிகமாக ஸ்வெட் ஆகும் எனக்கு, அதனாலே பர்ஃப்யூம் போடாமல் வெளில போக முடியாது. கொஞ்ச நாளாவே பார்த்தீங்கன்னா இந்த காட்டனோட பர்ஃப்யூம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான். டோட்டலாக இந்த பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ஸ்மெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இதோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா அசூர். ஸ்மெல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா லெமன் வெள்ளா இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப லாங் லாஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்சென்ஸ் பர்ஃப்யூம், அதே காட்டன் வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக மைல்டாக இருக்கு. ஸோ இது என்ன யூஸ் பண்ணிருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்டமம், மஸ்க் அண்ட் மேட்டன் யூஸ் பண்ணிருக்காங்க. இதோட ஸ்மெல் பார்த்தீங்க அப்படின்னா சொன்ன மாதிரி கொஞ்சம் லைட்டா இருக்கும். எங்கேயாவது ஃபங்க்ஷன் போறீங்க அப்படின்னா அங்க போட்டு போகலாம். ஏன்னா சில பேருக்கு ஸ்மெல் அதிகமா இருந்தா பிடிக்காது இல்லையா, அவங்களுக்கு இது கரெக்டா இருக்கும். ஸோ குறிப்பா பாத்தீங்கன்னா என்னோட ஒய்ஃபுக்கே ஃபேன்ஸ் ரொம்ப அதிகமா இருந்ததுன்னா செட் ஆகாது. ஸோ அவ கூட போகும்போது இதுதான் போட்டு போகணும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்து என்னன்னு பார்த்துடலாம். பேனல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஜார், இதை யூஸ் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் சும்மா சொல்லலைங்க, இதோடைய ஸ்மெல் வந்து செம்ம வேற லெவல்ல இருந்துச்சு. And it's infused with pears, ginger, cannabis and musk. And one more thing, உங்களுக்கு இந்த பெர்ஃப்யூம் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணுங்க. இதெல்லாம் கொண்டு போக போறேன் இப்போ, அதனால இது மட்டும் வச்சுக்கிட்டு மத்தெல்லாம் பேக் பண்ணி உள்ள வச்சிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒன்று காட்டாம விட்டுட்டேன். இது பார்த்தீங்கன்னா காட்டன் ஆண்டனோட 609 பர்ஃப்யூமு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெமன், கொரியாண்டர், கார்டமம் ஆட் பண்ணியிருக்காங்க. இதோட ஃப்ராக்ரன்ஸும் ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இதோட ஸ்மெல் பார்த்தீங்க அப்படின்னா இம்போர்ட்டட் பர்ஃப்யூம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்க ஸ்மெல் இது. ஃபைனலாக நான் போய் கிளம்பிடலாம். ஓகே, ஒரு வழியாக வந்து காரில் ஏறியாச்சு.
ஆமாங்க.
ஸோ அப்படியே வந்து கிளம்பிட்டு தான் நீங்களே பார்த்துருப்பீங்க.
இங்கேயே டைம் கிட்டத்தட்ட 7:30ங்க. அங்க போறதுக்கு 9, 9:30 ஆயிடும். டிஃபன் சாப்பிட்டு படுக்க தான் முடியும்.
ஸோ நம்ம நாளைக்கு காலத்துக்கு கண்டினியூ பண்ணலாம் அப்படியே.
எஸ், போலாம்.
Okay, bye.
The next day.
Hello guys, so நைட்டே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 8:45 ரீச் ஆகிருப்போம்.
ஆமாம்,
ஸோ அப்புறம் வந்துட்டு செம்ம இருட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வீடியோவே எடுக்கல. நாங்கள் இந்த தடவை லைட்டையும் மிஸ் பண்ணிட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட வீடு.
அது வீடு என்ட்ரன்ஸு, வீடு வெளியில் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
இது எப்போ வந்து இடிச்சிட்டு கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேபி நான் ஒரு ஃபிஃப்த்து படிக்கும்போது கிட்டத்தட்ட இந்த வீடு வந்து இடிச்சிட்டு புது வீடாக கட்டினாங்க.
ஸோ இதுதான் வந்து
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரட் சாமி வந்து இருப்பாங்க, குட்டி விநாயகரப்பா. ஸோ நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் ஆயாக்கிட்ட பயங்கரமாக திட்டுவாங்க. ஒழுங்காக வந்து ஃப்ரைடே ஆச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயா தான் குளிக்க வச்சுட்டு வேட்டி கட்டிட்டு அந்த குங்குமம்லாம் வச்சு விடுவாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களால முடியல என்ன செய்ய சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் லேட்டெல்லாம் செஞ்சு செம்மையாக திட்டு விடும் எனக்கு. இப்போதான் எங்கள் அப்பா வந்தாரு குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு.
ஐயா வணக்கம்.
இந்த இடத்துல தான் நான் வந்து உட்காந்து படிப்பேன். இப்போ எங்கள் அப்பா பெருசாக எங்களை சின்ன வயசுல இருந்து திட்டினது அடிச்சது இப்படி எதுவுமே கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா படிக்கலனா மட்டும் இல்ல, படிங்கம்மா படிப்புதாம்மா எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
சின்ன வயசுல இருந்தே ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே ஒரு 7-8 ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டு சுத்துவாங்களா, அந்த மாதிரி கேரக்டர்லாம் நான் கிடையாது. எனக்கு மிஞ்சி போனா அந்த வருஷம் ஃபுல்லா டிராவல் பண்றதுக்கு ஒரு 1 இல்ல 2 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவ்வளவுதான். எல்லா விஷயமே ஈவினிங் வந்த உடனே எங்க அப்பா கூட வந்து வண்டியில போய்கிட்டு ஃபுல்லா ஒப்பிச்சிட்டு இருப்பேன். அவர் பாவம் எப்படிதான் கேட்பாரோ தெரியல, எல்லா விஷயமும் கஷ்டப்பட்டு உட்காந்து கேட்டுட்டு இருப்பாரு. அப்பா அந்த ஃபீலிங்ஸை பத்தி ஏதாவது ஞாபகம் இருந்தா சொல்லுங்க.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
பொண்ணு பேசுறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எங்கள் அண்ணன் பொண்ணும் பேசும். இப்போ எங்கள் வீட்லேயே ஒரு குழந்தை இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே பேசி பேசி ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
என்ன
ஸோ இப்போ நான் காமிக்க போற இந்த ஸ்பாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒருத்தரை நான் வந்து இன்ட்ரோ பண்ணி உள்ள கூப்பிடணும். வாங்க ஜி, வாங்க ஜி, வாங்க ஜி, வாங்க ஜி.
ஐயோ சார், உங்களோட பயங்கரமான ஃபேன் சார்.
எங்க அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெட் லவர்.
பெரிய பெட் லவர், சிங்கம் புலிலாம் வளர்ப்பாரு.
இவன் ஒருத்தன்டா.
சின்ன வயசுல இருந்து டாக் வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை. ரொம்ப கேட்டு கேட்டு பார்த்துச்சு. எங்க அப்பா கிட்ட எங்க ஆயா கிட்ட எல்லாம் ஸ்ட்ரிக்ட்லி நாங்க வந்து நாட் அலௌடுன்னு சொல்லிட்டதுனால நான் லவ் பேர்ட்ஸாச்சும் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே எப்போ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கவலையா இருக்கே,
ஆமா ஆமா, நாங்க வந்துட்டு ஒரு 10th படிக்கும் போது வாங்கினோம்.
நீ 10th படிச்சியா?
ஆமாங்க.
ஒரு 2 ஜோடி தான் வாங்கி கொடுத்தோம். அது பாத்தீங்கன்னா நிறைய ஆயிடுச்சு. அது பாட்டுன்னு.
ஆமா, நேத்து ஏதோ கேட்டீங்களே என்கிட்ட.
மார்க் பத்தி சொல்லுங்க.
எந்த மார்க்? 10th. First 10th mark சொல்லிடுறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பிள்ளை, அதாவது என் ஃப்ரெண்ட் ஆக்சுவலா இவங்க இப்போ என்னோட அண்ணியா இருக்காங்க.
மலை நல்லா இருக்கே மலை.
நான் வந்து பாத்தீங்கன்னா 439 மார்க்.
Oh my God.
அப்புறம் என் சித்தப்பா பையன் இருக்காங்கல்ல, அவன் வந்து அவன் 472.
472.
நீ 474.
ரெண்டு பேரும்
சேம் மார்க். ஓகே, அப்புறமேட்டா இன்னும் ரெண்டு பேரும் ஒரு மார்க் எடுத்தாங்க. அது எவ்வளோன்னு தெரியல எங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் 12th வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து 1200க்கு வந்து பாத்தீங்கன்னா 998 மார்க்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
இது உலக நடிப்புடா சாமி.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா 10:50 படத்துக்கு 10:55 கிளம்பியாச்சு.
உனக்கு வெக்கமே இல்லையாடா?
பேய் படமா சும்மா சொல்லுது, ஏதாவது பேய் படம்லாம் இல்லை, நாம படம் தான் போகிறோம்.
ஒரு நாள் கூட படத்துக்கு ஒரு 10:50க்கு படம்னா ஒரு 10:45க்கோ இல்லை 10:40க்கோ போனதா சரித்திரமே கிடையாது.
சரி, 11 ஆயிடுச்சு.
10:50யோ அப்போ நாங்கள் 10 மினிட்ஸ் லேட்டாக தான் கிளம்புவோமே. அந்த மாதிரி இன்னைக்கு 11 o'clock ஆயிடுச்சு, சீக்கிரம் போங்க. அப்பா உங்களுக்கு என்ன படம் போகணும்னு ஆசை? ஹரியை கூப்பிட்டுட்டு.
மங்கி படம்.
Planet
Planet of Planet of Apes.
Apes.
அப்புறமா போங்க சரியா? நீயும் தாத்தாவும். நம்ம ஊருக்கு போயிடுவோம்டா நாளைக்கு.
வெக்கமா இல்ல?
வாங்க போகலாம், டைம் ஆயிடுச்சு 11:10.
நின்னு பட்டாம்பூச்சி வட்டம் போடுதே, உன்னை முதல் முதல் பார்த்த நொடியே.
சசி வந்து லேட்டரா ஜாயின் ஆயிடுச்சு. டைமா
தூங்கிட்டு இருக்கான் பாருங்க.
படத்துக்கு வரதும்
அவன்கிட்ட படம் இருக்கீங்களா? என்னடா
திடீர்னு கேட்டா எப்படி சொல்றது?
டக்கு கிட்ட படம் தெரியாது அவனுக்கு. ஸோ நாங்கள் ஆக்சுவலாக இப்போ வந்து கிளம்பிட்டோம். டைம் வர ஆயிடுச்சு, கிட்ட 3:30 ஆயிடுச்சு.
இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வரதுக்குள்ள
முடியல.
சூப்பரா மாப்பிள. ஹரி நம்ம டைலாக் சொல்றாரு.
வணக்கம்மா.
ரெடி.
வணக்கம் பிரதர்.
ஹாய்.
குதிச்சுடா கைப்புள்ள.